ஹாய் மக்களே, வணக்கம். இந்த வீடியோக்கு நானே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். என்னை வந்து திட்டணுன்றவங்க திட்டிக்கோங்க, பாராட்டணுன்றவங்க பாராட்டிக்கோங்க, நோ ப்ராப்ளம் அட் ஆல். இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸாக நான் பார்த்துட்டு இருக்கேன், லைக் கூலி படத்தை வந்துட்டு பயங்கரமா வந்து ட்ரோல் பண்றோன்ற பேர்ல என்னென்னமோ பண்றாங்க. சி, எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அந்தந்த ஹீரோஸ்க்கு உண்டான ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து அது ஒரு கொண்டாட்டம் தான். அது மாதிரிதான் Superstar தலைவனுடைய ஒரு ஃபேனாக இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. அதே மாதிரி ஆஹ் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் லோகேஷ் வாஸ் வெரி கிளியர். அவருடைய லெட்டர் ஹெட்லேயே அவரே போட்டிருக்காரு, this is not my kind of L C U film, இது வந்து தலைவருக்காகவே நான் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம்னு. இது அவர் எவ்வளவு தெளிவா போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் எல்சியூ யோசிச்சு வந்தோம் சார், ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அப்படின்றதுன்னா என்ன அர்த்தம்ன்றத அவர் போட்டிருக்கிற அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லயே பார்த்து படிங்க. படத்தை பிடிச்சிருக்குன்னா என்ஜாய் பண்ணுங்க, பிடிக்கலையா it's okay, no problem, உங்களோட ஸ்டாரை நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. அதுக்காக வந்து ஒரு தனி நபரை வந்து ரொம்ப பேடா விமர்சிக்கிறது நல்லா இருக்காது, நல்லாவும் இல்லை. ஏன்னா அப்படி நம்ம பழக்கப்பட்டு வரல இல்லையா? பிடிக்கலன்னா ஒதுங்கிடுவோம், ஆஹ் நம்மளோட ஸ்டார்ஸை நம்ம கொண்டாடுவோம். அந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாமே, எதுக்கு இவ்வளவு ஹேட்ரட்? ம்?